Hello friends, welcome to Rathna Govind kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா paavaikai Thokku எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். paavaikai நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த தொக்கு செய்கிறதுக்கு சின்ன சின்னதாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கசப்பு தன்மை நிறைய வந்துடும் அப்படியே செஞ்சோம்னா. இது மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு பண்ணும்போது வந்து கசப்பு அவ்வளோவா இருக்காது. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். தண்ணியை மட்டும் லைட்டாக தெளித்து தெளித்து பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், லைட்டாக தெளித்து தெளித்து அப்படியே வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தனியாக ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்குங்க. ஒரு எட்டு பல் பூண்டு நல்லா இடித்து போட்டுக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக நறுக்கி இதில் போட்டுக்குங்க. கொத்தமல்லி இலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். ஆல்ரெடி அதில் போட்டிருக்கோம், இதுக்கு லைட்டாக போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மிளகாய் மிளகாய் தூள், கொழம்பு மிளகாய் தூள், கொழம்புக்கு போடுற சாம்பார் பொடி தான் அது. தக்காளி வந்துட்டு நான் ரெண்டு தக்காளி மிக்சியில் அடிச்சிருக்கேன், அது இதில் போட்டுக்கலாம். நல்லா கிரேவி பதத்துக்கு வரட்டும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு இதெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போது அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். paavaikai நல்லா வெந்திருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் அப்படியே வேக விட்டு இறக்கிட்டால் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். லைட்டாக புளி கரைச்சல் போட்டுக்கலாம். வெல்லம், அந்த கசப்பு தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.